ஆத்மானக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாம் என்ன திருக்கோவில் பார்க்க போகிறோன்னா ஓம் ஸ்ரீ ராஜ குபேரர் சித்தர் பீடம். இந்த ஆலயம் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெங்களூர் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் காஞ்சிபுரத்துக்கு அருகில் வெள்ளை கேட் அப்படின்ற இடத்துல குபேரப்பட்டினம் அப்படின்னு இந்த ஊர் அழைக்கப்படுது. இந்த கோவிலானது பார்த்திங்கன்னா சாலையினுடைய ஓரத்திலே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அதனுடைய பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கம்பீரமான தோற்றத்தோட வெளியே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிரம்மாண்டமான வேலைப்பாடுகளுடன் கோபுரம் அமையப்பெற்றுள்ளது. ஒரு கம்பீரமான தோற்றம். ஸோ இந்த ஆலயத்தை நிறுவியவர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராஜகுபேர சித்தர் அவர் ஐயா தான் வந்து இந்த ஆலயத்தை அமைத்திருக்காங்க. இந்த ஆலயம் அகத்திய பெருமானை அடிப்படையாக வைத்து உள்ளே வருகின்ற ஒவ்வொரு பக்தர்களுமே வந்து பார்த்திங்கன்னா அகத்திய பெருமானை வணங்கிவிட்டு விநாயக பெருமான் முருகப்பெருமானை வணங்குற மாதிரி 18 சித்தர்களோட அமையப்பெற்றுள்ள தலம் ராஜகுபேர சித்தர் பீடம். பொதுவாக குபேர பெருமானுக்கு தனி சன்னதிகள் இருக்குது. இல்லைன்னா பெருமாள் கோவில்களில் உப சன்னதியாக வந்து குபேர பெருமான் இருப்பார். இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு என்னன்னா, மூலஸ்தானத்தில் சிவபெருமானுடைய குபேர பெருமான் அமையப்பெற்றுள்ளது. எங்குமே நாம் பார்க்க முடியாத ஒரு சிறப்பு. மேலும் இந்த குபேர பெருமான் திருப்பதியை நோக்கி காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு சிறப்பான அமைப்பு இங்கே ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ நாம் தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது திரிகம்பகை அம்மன் வந்து பார்த்திங்கன்னா திருமண கோலத்தில் அழகாக காட்சி கொடுத்துட்ருக்காங்க. இந்த அம்மனை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு முறைகளை முழுமையாக பூர்த்தி பண்ணுறவங்களுக்கு திருமண தடைகள் விலகுவதாகவும் உடனே திருமணம் கைகூடி அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படுவதாக இங்கே சொல்கிறாங்க. மேலும் பக்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகையான அந்த உள்ள வந்து பார்த்திங்கன்னா மூலஸ்தானை அடைவதற்கு வழி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து ஆலயத்தினுடைய பக்கவாட்டில் உள்ள வர்ற மாதிரியும், விரதமிருந்து வருகின்ற பக்தர்கள் நவநிதி படிகள் அப்படின்னு இங்கே ஒரு 9 படிகள் வச்சுருக்காங்க. அந்த வழியாக வர மாதிரியும் அழகான அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்த்துட்டு இந்த நவநிதி படிகள் வழியாக வந்து சிவபெருமானை தரிசனம் செய்யணும்னா இங்கே இருக்கிற அந்த விதிமுறைகளை பின்பற்றி தான் வரணும் அப்படின்னு இங்கே கோவில் நிர்வாகத்தில் சொன்னாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த சித்தர் பீடத்தினுடைய அமைப்பாக ஆலயத்தை வலம் வரும்பொழுது 18 சித்தர்களுடைய தரிசனம் நமக்கு ரொம்பவே சிறப்பாக கிடச்சதுன்னு தான் சொல்லணும். 18 சித்தர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதும் தேவை அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஆலயத்தினுடைய உள்ள தரிசனத்துக்கு போகும்பொழுது பார்த்திங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு அழகான ஒரு அந்த அமைதி தம்மை ஆட்கொள்ளுது. உள்ள தவ கோலத்தில் சிவபெருமானையும் கீழே வந்து அவருடைய கீழே குபேர பெருமான் அழகாக காட்சி கொடுக்கும் பொழுது நமக்கு இருக்கிற அந்த கஷ்டங்கள் விலகி நல்ல செல்வங்களும் நல்ல அமைப்புகளும் நம் வாழ்வில் ஏற்படும் அந்த எண்ணம் நமது மனதில் உதிக்கிறது அப்படின்றத நம்மளுமே உணர்ந்தோம். ரொம்பவே ஒரு சிறப்பான ஆலயம்.
ஓம் ஸ்ரீ ராஜகுபேர சித்தர் பீடம் குபேரப்பட்டினம் வெள்ளைகேட் காஞ்சிபுரம். எங்கும் இல்லாத சிறப்பு வைத்தியநாத சுவாமி அமர்ந்திருக்கார். உலகத்திலே ஈசன் கர்ப்பகிரகத்துல உருவமா அமர்ந்திருக்கார். உடல் ஆரோக்கியத்துக்கு ஈசன் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி. ஸோ அவருடைய பாதத்துல ராஜகுபேரர் அபய முத்திரையுடன் அக்ஷய பாத்திரம். குபேரர் அப்படின்னாலே அக்ஷய பாத்திரம் இருக்கும். ஆறடி அம்ச நாயகனாக திருப்பதியை நோக்கி காட்சி தரார். ஸோ இன்று ரொம்ப விசேஷமான நாள். சனிக்கிழமை தோறும் குபேரர் நாம தரிசனத்துல துளசி மாலையில காட்சி தருவார். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் நாள் சனிக்கிழமைன்னு சொல்லுவாங்க. இங்க வியாழக்கிழமை ரொம்ப உகந்தது. குபேரர் அப்படின்னாலே குரு. ஸோ குருக்கான நாள் வியாழக்கிழமை. சுவாமி அன்னைக்கு காலையில 11 மணிக்கு சித்தரையா ராஜகுபேர சித்தரையா கையால் அபிஷேகமானது நடக்கும். 11 கொல்லிமலை மூலிகை கொண்ட அபிஷேகம், சுவாமி தங்க கவசம், படி பூஜை, அன்னதானமானது இங்க ரொம்ப விசேஷமா இருக்கு. இது சித்த நிலை, சித்த வாக்கால் கட்டப்பட்ட திருக்கோவில். கோயில் முழுக்க பாத்தீங்கன்னா 18 சித்தர்கள் சூழ்ந்திருப்பாங்க. ஸோ கும்பாபிஷேகம் நிறைவாகி 1.5 மாதங்கள் ஆனது. உங்களுடைய வேண்டுதல், நீங்க என்ன சங்கல்பம் கேட்டாலும் அள்ளி கொடுக்கிற ஸ்தலம் ஈசனும் ராஜகுபேரரும். ஓம் ஸ்ரீ ராஜகுபேர சித்தர் பீடம், தனவிருத்தி கடன் நிவர்த்தி ஸ்தலம். அது மட்டும் இல்லாம நீங்க பிரார்த்தம் பண்ணி 6 வாரம் தொடர்ச்சியா இந்த கோவிலுக்கு வரும்போது, கடைசி வாரம் வரும்போது உங்களுக்கான வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டி சுவாமிக்கு அதர்ச மாலை சாத்துறது ரொம்ப உகந்தது. ஸோ பிரார்த்தனை இப்ப நம்ம கோயில்ல ஒரு பிரார்த்தம் பண்றீங்க அப்படின்னா நம்ம சன்னதிக்கு நீங்க வந்து நின்னாலே போதும், உங்களுடைய வேண்டுதல் குபேரருக்கு தெரியும். ஸோ குபேரர் அப்படின்னும் போது தங்கத்துல இருப்பார் வியாழக்கிழமை. உங்களுடைய ஈர்ப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உங்களுடைய பிரார்த்தங்களை வேண்டதுக்காக நீங்க வந்து நிக்கிறீங்க. உங்களுடைய குறைகள் எல்லாம் எடுத்து நிறைவை தான் கொடுப்பார். தங்கத்துக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் எடுத்துறவர் தான் குபேரர். ஸோ இங்க சித்தர்கள் இருக்காரு. நம்ம தானெல்லாம் வந்துட முடியாது. சித்தருடைய நிலை இருந்தாதான், அதாவது ஈசனுடைய தொடர்பு நமக்கு இருந்தாதான், அப்பா அம்மா செய்த புண்ணியம் இருந்தாதான் இந்த கோயிலுக்கே வர முடியும். இந்த கோயிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா தான் இருக்கும். சில நடக்காத காரியங்கள் நடக்கலாம். இங்க உச்சிஷ்ட கணபதி இருக்கார், அம்பாலோட அமர்ந்திருக்கார். கல்யாண பாக்கியம், கல்யாணமே ஆகல எனக்கு அப்படின்னா தேங்காய் மாலை போட்டா திருமணம் ஆகுன்றது ஐதீகம். திரியம்பகைநாதர் மங்கள பீடம் இருக்கு. ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட முப்பெரும் தேவர்களும் தேவிகளும் உள்ளடக்கிய சன்னதி. அது பார்த்தீங்கன்னா இப்போ உலகத்துல எங்கேயும் இல்லை, ஒரே பேனல்ல நம்ம கோவில்ல அது பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அவரை பார்த்ததும் செல்வ முருகன் அமர்ந்திருக்கார். செல்வ முருகன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா எல்லா முருகனுக்கும் வேல் இருக்கும். நம்ம முருகனுக்கு பார்த்தீங்கன்னா பண மூட்டை ஏந்தி இருப்பார். சேமிப்பு ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. அந்த நிலையில பண மூட்டை ஏந்தி அமர்ந்திருக்கார். அகத்தியர் நம்ம கோயிலோடைய குரு, அவர் தான் நம்மளுக்கு எல்லாமே. அவரை பார்த்துட்டு தான் நம்ம சன்னதிக்கு உள்ளே வரணும். சன்னதி பார்த்தோன்னே ஈசனை பார்க்கணும். எம்பெருமான் ராஜகுபேரரையும் 2 பேரையும் பார்த்துட்டு உங்களுடைய வேண்டுதல் வேண்டி இந்த கோயிலுடைய வழக்கம் சாமியை பார்த்துட்டே தான் போகணும், முதுவை காட்டக்கூடாது. சாமி பார்த்துட்டே போயிட்டு 9 முறை சிவசகா, சிவனா ஈசன், சகானா அவருடைய நண்பர் தான் குபேரர். சிவசகான்ற பிரார்த்தனை பண்ணி சுத்துங்க. கேட்ட வரங்களை அள்ளி. மற்றொரு சிறப்பு என்னவென்றால் 9 படி நவநிதி படின்னு சொல்லுவாங்க. சந்திரன், சூரியன், கேது, ராகு, செவ்வாய் இவை அனைத்தும் உள்ளடக்கிய படி.
நவநிதி படி விரதம் இருந்தால் மட்டுமே இந்த படியில ஏறதுக்கான வாய்ப்பு. இந்த படிக்கு நீங்க பதிவு பண்ணணும்னா நீங்க அலுவலகத்துக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி அந்த பூஜை நீங்க செலுத்துற மாதிரி இருந்தா பண்ணலாம். இங்க பூஜைகள் அன்னதானங்கள் வர மக்களுக்கு ஒரு வாய் பிரசாதம் இல்லாம அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி உங்களை அப்படின்னு பார்க்கும்போது ஈசனும் குபேரர் இருக்காங்க. ஈசன் குபேரர் அப்படி எப்படி அப்படின்னா, குபேரர் மனித ரூபர், அதாவது பாத்தீங்கன்னா இலங்கை நாட்டை ஆண்ட அரசர், பெரிய பணக்கார ராஜா. எல்லாமே இழந்துட்டு அவர் வந்து என்ன பண்ணாருன்னா எல்லாத்தையும் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு குகையில உட்கார்ந்து தவம் இருக்கார். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 800 வருஷம் தவம் இருந்து அந்த வரத்தை பெறுறார். என்ன வரம்னா, ஈசனுடைய பாதத்தில் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போ ஈசன் சொல்றாரு, எல்லா தெய்வத்தையும் அழைத்து குபேரரை கூப்பிடுறாரு. உனக்கு என்ன வரம் வேணும், நீ ஒரு பெரிய ராஜாவா இருக்கீ, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கும் பொழுது சொல்றார், உங்க பாதத்துல நான் இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்கிறார். எல்லா தெய்வங்களும் எல்லாருக்குமே அதிபதி எம்பெருமான். ஸோ எல்லா தெய்வங்களும் யாரை வந்து பார்ப்பாங்கன்னா உங்களை வந்து பார்ப்பாங்க. அந்த நிலையில அப்ப என்னையும் பார்ப்பாங்க. அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். ஸோ அது மட்டும் இல்லாம ஈசன் ஒரு வரம் கொடுக்குறார். எதை நீ இழந்தையோ உன்னை தேடி வர மக்களுக்கு உன்னால் முடிஞ்சது, அதாவது தனத்தை, உனக்கு பிடிக்காத விஷயமும் செல்வம் தான். அதனாலதான் குபேரருக்கு செல்வம் என்ற பெயர், அதாவது பார்த்தீங்கன்னா தனத்தின் அதிபதி என்ற பெயர் வந்தது. அவருக்கு பிடிக்காதது நகையும் பணமும் தான். ஸோ நம்ம எவ்வளோ கேட்கிறோமோ நேசிக்கிறோமோ குபேரர் அள்ளி கொடுப்பார். அனைவரும் இத்திருத்தலத்தில் வந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஸ்ரீ ராஜ பண்ணிக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாங்க. உங்களுடைய கோரிக்கையை அனைத்தும் நிவர்த்தி பெற ஸ்தலம் தான் ஓம் ஸ்ரீ ராஜகுபேர சித்தர் பீடம். அனைவருக்கும் நன்றி, சந்தோஷம்.
இந்த ஆலயத்துக்கு வருவது எப்படின்னா, காஞ்சிபுரம் வந்துட்டு அங்கேருந்து வெள்ளைகேட் வரலாம். இல்லை சென்னையிலிருந்து பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் மீனாட்சி மருத்துவமனை இறங்கி அங்கேருந்து நடந்து வர தூரம். இல்லை காஞ்சிபுரம் அந்த வளைவில் இறங்குனீங்கன்னா, ஆர்ச்சில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நடந்து வர தூரம் தான். ரொம்ப ஒரு சிறப்பான ஸ்தலம். வந்து உங்களுடைய வாழ்வில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கள் எல்லாம் வல்ல குபேர பெருமானுடைய வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.